இன்னல் லில் முஃமினி ஃபில் ஜன்னத்தி அல் கைமா மின் லுஅலுஅத்தின் வஹிதா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மூமினுக்கு அல்லாஹ் தயாரிச்சிருக்கிற சொர்க்கம் எப்படி தெரியுமா? ஒரு முத்து, அந்த முத்தை கொடைஞ்ச ஒரு மாளிகை, அதனுடைய உயரம் சித்தூன மீலா, அதனுடைய உயரம் அறுபது மைல் தூரம் என்றாங்க. இன்றைக்கு வேர்ல்ட் டாலஸ்ட் பில்டிங்குடைய உயரம் ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை. உலகத்திலே ஆக உயரமானது இங்கதான் இருக்கு, ஒரு கிலோமீட்டர் இல்ல. சொர்க்கத்துல உள்ள ஒரு முத்தால தயாரிக்கப்பட்ட மாளிகை இது. புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூலுஹா சித்தூன மீலா, அதனுடைய உயரம் அறுபது மைல். வலில் முஃமினி ஃபீஹா அஹ்லூன், அந்த மூமினுக்கு அந்த மாளிகைக்குள்ள ஏராளமான மனைவிமார்கள் இருப்பாங்க, ஹூருல் ஐன்கள். உலகத்துடைய மனைவி அவ ஈமான் நல்லவளா இருந்தா, சாலிஹான் ஒரு பெண்ணா இருந்தா, அல்லாஹ் இந்த எல்லா பெண்களுக்கும் தலைவியாக அந்த பெண் அல்லாஹ் ஆக்குவான். அந்த எல்லா மனைவிமார்கிட்ட இவர் போய் வருவார். ஒரு மனைவி கிட்ட போகக்கூடிய நேரத்தில் அடுத்த மனைவிமார்கள் பார்க்க இயலாதே. லா யரா பஅதுஹும் பஅதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெரிய ஏற்பாடுகள். அவ்வலு ஜும்ரத்தின் யத்குலூனல் ஜன்னah அலா சூரத்தில் கமர் லைலத்தல் பத்ர் ثم الذين يلونهم على أشد كوكب دري في السماء إضاءة لا يبولون ولا يتغوطون ولا يطفلون ولا يمتخطون أمشاتهم الذهب ورشحهم المسك ومجامرهم الألوة عود الطيب على صورة أبيهم آدم ستون ذراعا في السماء. رواه مسلم. صحيح مسلم வரக்கூடிய ஹதீஸ். முதலாவது குரூப் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஃபர்ஸ்ட் குரூப் உடைய முகம் எவ்வளவு வெளிச்சமா இருக்குமேண்டா, எவ்வளவு ஒளியாக இருக்குமேண்டா, அலா சூரத்தில் கமரி லைலத்தல் பத்ர், இந்த ஃபுல் மூன் டே பதினான்காம் இரவு சந்திரன் எப்படி நிரப்பமாக இருக்கும், அத போல அவங்களோட முகம் வெளிச்சமா இருக்கும் என்றார். ரெண்டாவது குரூப் உடைய முகம் சொர்க்கத்துல வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ்ல ஆக வெளிச்சமா எந்த நட்சத்திரம் இருக்குமோ அத போல அவங்களோட முகங்கள் வெளிச்சமா இருக்கும். அடுத்தடுத்த அந்தஸ்துல உள்ளவங்க அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கவாதிகள் வெளிவாசல் போறது இல்ல, மலம் சலம் கழிப்பது இல்ல, டாய்லெட் போற தேவையே இல்ல. அவங்க எச்சில் சளிகள் உடல்ல இருந்து வெளியாகாது, அசிங்கங்கள் நாற்றங்கள் உடல்ல இருந்து வெளியாகாது. லா யத்ஃபுலூன் வலா யம்தஹிதூன், அவங்க தலவாரக்கூடிய சீப்பு தங்கம் என்றாங்க, தங்கத்தால் உள்ள சீப்பு என்றாங்க. மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி அவங்க அவங்க பல்லு குத்தக்கூடிய குச்சி அது ஊத் என்று சொல்லக்கூடிய அந்த மனமான மனமான குச்சிகளா இருக்கும். அவங்க அவங்களோட உயரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரம் அறுபது முழம். அலா சூரத்தி அபீஹிம் ஆதம் சித்தூன திராஅன் ஃபிஸ் ஸமா.
அறுபது முழம் ஒவ்வொரு சொர்க்கவாதியுடைய உயரம். மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, முயற்சி செஞ்சு செஞ்சு எப்படியாவது அந்த ஃபர்ஸ்ட் குரூப், செகண்ட் குரூப், இப்படி எப்படியாவது நாங்க எங்கட ட்ரைல தான் இருக்கி, எங்கட முயற்சியில தான் இருக்கி. ஷைத்தான் என்ன செய்தான் என்றா, நீ என்றாலும் தொழுந்து கொண்டிருக்கிறாய், அவன் தொழுகையே இல்லாம இருக்கிறானே, நீ எவ்வளவு நல்லவன், நீ எவ்வளவு சிறந்தவன் என்று மக்கியவங்கட மக்கியவங்கட பலகீனத்தை காட்டி காட்டி இவரை திருப்தி அடைய வைக்கிறான். துனியாட விஷயத்துல மக்கியவங்கட வசதியை காட்டி காட்டி இவரை இன்னும் ஓட வைக்கிறான். இதுதான் நடக்குது. அவங்க வீடு அப்படி கட்டி இருக்கிறாங்க, அவங்க இப்படி வாங்கி இருக்கிறாங்க, அவங்க இப்படி வாகனம் வச்சிருக்கிறாங்க, நாங்க இன்னும் இப்படித்தானே இருக்கிறோம் என்று துனியாட விஷயத்துல அமல் இபாதத்தை பாலாக்கி கொண்டு ஓட வைக்கிறான். தீண்ட விஷயத்துல செஞ்சு கொண்டிருக்கிறத கொண்டே அப்படியே வைக்க பார்க்கிறான். அதை கொண்டு திருப்தி அடைய வச்சு இவனை இவன் ஆகிரத்தை மண்ணாக்குறான் ஷைத்தான். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெரிய பெரிய ஏற்பாடுகளை சொர்க்கத்தில் அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறான். சொர்க்கத்துடைய முழு பூமியும் தங்கம், அதில் உள்ள மண் கஸ்தூரி, அதில் உள்ள கற்கள் முத்துக்கள், ஹசாவா லூலு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ல சௌத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு சாட்டை அடி இடம் எவ்வளவு பொறுமதி என்றா, ஹைருன் மினத் துன்யா வ மா ஃபீஹா, முழு உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களை விட சிறந்தது. மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், இந்த சொர்க்கத்துக்காக போட்டி போடுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த அடிப்படையில தக்வாவை கொண்டு தான் அடையலும், தக்வாவை கொண்டு தான் அடையலும். நோன்புடைய நோக்கம் தக்வாவை உண்டாக்குறது தான். அந்த தக்வாவை தான் அல்லாஹ் தஆலா எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வாழ்க்கையை தக்வாவுடைய அடிப்படையில் அமையணும், அமைச்சுக்கொள்ளணும், பார்வையை பாதுகாக்கணும், காதை பாத மியூசிக் கேட்டா மியூசிக் ஜினாவை தூண்டக்கூடியது என்றாங்க. மியூசிக் நல்லெண்ணத்தை உருவாக்காது, அது கெட்ட எண்ணங்களை தான் உருவாக்கும். மியூசிக் எங்க ஒரு பயணம் போக்கல மியூசிக் போட்டுக்கொண்டு போனா மலக்குமார் ஒதுங்கி கொள்வாங்க. லா தஸ்ஹபில் மலாயிகத்து ரஃபகத்தன் ஃபீஹா ஜரஸ்.